Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Blackmail. இந்த படத்துல ஜிவி பிரகாஷ் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாதே இந்த மாதிரி த்ரில்லர் படங்கள்லாம் எடுத்த மு மாறன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட மூணாவது படம் இது. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, கோயம்புத்தூர்ல பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கிறவரு ஸ்ரீகாந்த், அவரோட ஒய்ஃப் பிந்து மாதவி, அப்புறம் அவரோட சின்ன பொண்ணோட வெக்கேஷனுக்கு ஒரு மலைப்பகுதியில கார்ல போயிட்டு இருக்காரு. அந்த டைம்ல ராங் சைட்ல ஆப்போசிட்ல வர கார், அதனால அங்க ஒரு சின்ன தகராறு உருவாகுது. அந்த தகராறு முடிஞ்ச பிறகு ஸ்ரீகாந்தும் பிந்து மாதவியும் பாக்குறப்ப அவங்களோட பொண்ணு காணாம போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜிவி பிரகாஷ் ஒரு கொரியர் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட முதலாளி அவர்கிட்ட ஒரு பார்சலை கொடுத்து, இந்த பார்சலை நான் சொல்ற அட்ரஸ்ல நீ போய் சேர்த்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜிவி பிரகாஷ் மற்ற பார்சல்ஸோட சேர்த்து கொரியர் வேன்ல எடுத்துட்டு போறாரு. பட் ஒரு கட்டத்துல அந்த பார்சல் அந்த கொரியர் வேனோட காணாம போயிருது. இதை ஜிவி பிரகாஷ் அவரோட முதலாளிகிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. பட் அவரோட முதலாளி இதை அக்செப்ட் பண்ணிக்காம ஜிவி பிரகாஷ் அவரோட லவ்வரை கடத்திட்டு, நீ எப்படியாவது அந்த பார்சலை கொண்டு வா, இல்லைன்னா உன்னோட லவ்வரை நீ பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. ஜிவி பிரகாஷ் வேற வழி இல்லாம அந்த பார்சலை தேட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த குழந்தை காணாம போன ஸ்டோரிக்கும் இந்த பார்சல் காணாம போன ஸ்டோரிக்கும் என்ன லிங்க்கு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Blackmail. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா எல்லாமே நீட்டாக தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லா விஷயங்களும் பக்காவாக இருந்துச்சு. அடுத்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னாலும் ஜிவி பிரகாஷ் ஹீரோயினா தேஜ் அஸ்வினி, அப்புறம் இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ்ல ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி, ரெடின் கிங்ஸ்லேன்னு படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே என்ன பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாவே போச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த குழந்தை காணாம போறது, அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷோட லவ் போர்ஷன், அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் பிரச்சனையில மாட்டிக்கிறதுன்னு அடுத்தடுத்து படத்தோட ஸ்கிரீன் பிளேய சுவாரஸ்யமா கொண்டு போயிருந்தாங்க. அதுவும் இன்ட்ரோல் பிஃபோர் வர அந்த சீக்வன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வர ட்விஸ்டும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே என்ன பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக போணுச்சு. பட் இந்த படத்தோட பிரச்சனைன்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே. அதுவும் இந்த செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இவங்க ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு அடுத்தடுத்து நிறைய ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டுன்னு. ஏன்னா ஒரு படத்துல 1-2 ட்விஸ்ட் இருக்கலாம், பட் ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆடியன்ஸுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்குற மாதிரி நான் ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வச்சு அதுவே அந்த சொதப்பலாக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே போதுண்டா சாமி, அந்த குழந்தை யார் தாண்டா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாரி ஃபீலை உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்க மிகப்பெரிய டிராபேக். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல எமோஷனலா ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஸ்ட்ராங்கான விஷயம் இருந்துச்சு. ஏன்னா அந்த குழந்தைய வச்சு அவங்க எமோஷனலா நிறைய சீக்வன்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். அது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப பக்கபலமா இருந்திருக்கும். பட் இவங்க அதுல டோட்டலா மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த எமோஷன் போர்ஷன்ஸை கரெக்டா இவங்க கொண்டு வரவே இல்லை. அவங்க காட்டின எமோஷன் சீக்வன்ஸும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே தான். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாகவே இருந்துச்சு. இன்ட்ரோ பிஃபோர் அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு. பட் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பெரிய சொதப்பல் தான். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல இவங்க ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட்டுன்னு வச்ச விஷயங்கள் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். பட் எனக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemaரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.